மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே குருவித்துறை குரு பகவான் கோவிலில் குரு பெயர்ச்சி விழா நடந்தது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பெயர்ச்சியானார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே வைகை ஆறு கரை அருகே குருவித்துறை கிராமம் உள்ளது. இங்கு பிரசித்தி பெற்ற சித்திர ரத வல்லப பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் நவக்கிரகங்களில் ஒருவரான சக்தி வாய்ந்த குரு பகவானுக்கு தனி சன்னதி உள்ளது. இந்த சன்னதியில் கோடி புண்ணியம் வழங்கும் குரு பகவான் பெருமாளை நோக்கி தவக்கோலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இதே சன்னதியில் சக்கரத்தாழ்வாரும் குடிகொண்டு பக்தர்களின் குறைகளை தீர்த்து வருகிறார். ஒவ்வொரு குரு பெயர்ச்சி தோறும் குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம். இதேபோல இதுவரை மேஷ ராசியிலிருந்து வந்த குரு பகவான் மாலை 5:21 மணி அளவில் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியானார். இதைத் தொடர்ந்து குருவித்துறை குரு பகவான் கோவிலில் குரு பெயர்ச்சி விழா 3 நாள் நடந்தது. இந்த விழாவை முன்னிட்டு கடந்த திங்கட்கிழமை காலை 9:30 மணி அளவில் லட்சார்ச்சனை ஆரம்பமானது. தொடர்ந்து நேற்று மதியம் வரை லட்சார்ச்சனை நடைபெற்றது. நேற்று பகல் 2 மணி அளவில் பரிகார மகா யாகம் பூஜை நடந்தது. இதில் ஸ்ரீ ஸ்ரீதர் பட்டர், சடகோப பட்டர், ஸ்ரீ பாலாஜி பட்டர், ராஜ பட்டர், கோபால் பட்டர் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட அர்ச்சகர்கள் வேத மந்திரங்கள் ஓதி யாக பூஜைகளை நடத்தினர். இதைத் தொடர்ந்து மகா பூர்ணாகுதி நடந்து அர்ச்சகர்கள் புனித நீர் குடங்களை எடுத்து மேளதாளத்துடன் கோவிலை சுற்றி வலம் வந்தனர். குரு பகவானுக்கு திருமஞ்சனம், சிறப்பு அபிஷேகம், ஆராதனை செய்தனர். குரு பகவான் சக்கரத்தாழ்வார் சிறப்பு அலங்காரம் செய்து பரிகார ராசிகளுக்கு அர்ச்சனை நடந்த பின்னர் பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் குவிந்தனர். பக்தர்கள் குரு பகவானை தரிசித்தனர். மன்னாடிமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவக் குழு வாடிப்பட்டி தாசில்தார் மூர்த்தி தலைமையில் வருவாய்த்துறையினர் மற்றும் அறநிலைத்துறையினர் ஆகியோர் போலீசாருடன் தடுப்பு வேலி ஏற்படுத்தி பக்தர்கள் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தி சமூக இடைவெளியுடன் வரிசை வரிசையாக சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்திருந்தனர். Samayanallur DSP Anandaraj, Sozhavanthan police inspector Chellapandi உட்பட 500க்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் ஊர்காவல் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சோழவந்தான் அரசு பணிமனை சிறப்பு பேருந்துகள் பக்தர்கள் வசதிக்கு ஏற்பாடு செய்திருந்தனர். விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் கார்த்திகை செல்வி, கோவில் பணியாளர்கள் நாகராஜ், மணி, நித்யா, ஜனார்த்தனன் ஆகியோர் செய்திருந்தனர். சோழவந்தான் புறநகர் மின்வாரியத்தில் இன்ஜினியர் ராஜேஷ் தலைமையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு கண்காட்சி ஏற்படுத்தியிருந்தனர். கோவிலை சுற்றி பக்தர்கள் வசதிக்காக கூடுதல் சின்டெக்ஸ் குடிநீர் வசதி, கூடுதல் கண்காணிப்பு கேமரா, பக்தர்கள் நேரடியாக தரிசனம் பார்ப்பதற்காக LED திரையில் குரு பெயர்ச்சி விழா திரையிடப்பட்டது.